நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி நண்பர்களே, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். SGT எக்ஸாமுடைய ஒரு அப்டேட்டாக ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சென்னை பெருநகர அங்கே இருக்கிற பள்ளிகளில் வந்து இடைநிலை ஆசிரியர்கள் தற்காலிகமாக நியமிக்கப் போவதாக அந்த ஃபார்மேட்டையும் விட்டிருக்கிறாங்க. அதேமாதிரி ஒரு குறுஞ்செய்தியும் வெளியாகி உள்ளது. இதில் வந்து பார்த்தோன்னா எந்த வருஷம் டெட்டு வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, அதேமாதிரி அவங்களுடைய என்னென்ன தனிப்பட்ட விஷயங்கள் என்னென்ன படிச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து அந்த ஃபார்மில் வந்து கேட்டிருப்பதாக தகவல் வந்து வெளியாகி உள்ளது. அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா இதை தவிர்த்து திருப்பத்தூர் மாவட்டத்துக்கும் SGT, பிடி, பிஜி இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தற்காலிக ஆசிரியர் நியமிக்க போவதாக அங்கே வந்து அந்த மாவட்டத்துக்கு வந்து விட்டுருக்குறாங்க. நண்பர்களே, நாம் SGT வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியே எதிர்பார்த்த சூழ்நிலையில் இப்போ வந்து பார்த்தோன்னா தற்காலிகமாக இந்த இடைநிலை ஆசிரியர்கள் நியமிக்கப் போவதாக தகவல் வெளியாகி உள்ளது. உண்மையாக சொல்கிறேன், இது ஒரு ஏமாற்றத்தை நமக்கு அளிக்கிறது. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரித்தா மீண்டும் ஒரு சிவி லிஸ்ட் ஏற்பாடு பண்ணி அதை நம்ம வந்து கவுன்சிலிங் வந்து கலந்துக்கலாம். இருந்த போதிலும் திடீரென்று இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. இது ஏன் வந்திருக்கிறது சரிங்களா? ஏன்னா தற்காலிக ஆசிரியர் ஏன் வந்து போட போகிறாங்க? இப்போது சிவி முடிஞ்சு போச்சு, அடுத்த அப்பாயின்மெண்ட்டு தான். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் வந்து இது மாதிரி தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்க போவது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த சிவி போயிட்டு வந்தவங்க நிச்சயம் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க சரிங்களா? ஆசை ஆசையோடு காத்துட்ருப்பாங்க. அப்படி இருக்க வேளையில் திடீரென்று பார்த்தோன்னா இது மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து குறுஞ்செய்தி வெளியாகி உள்ளது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. இருந்த போதிலும் நம்ம முதல் கோரிக்கையாக இந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரே முடிவாக நம்ம இருக்க வேண்டும். கண்டிப்பாக நமக்கு அதற்கான வழியும் பிறக்கும் என்பதின் சந்தேகம் இல்லை. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.